கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்றைய தினம் தேவன் உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். தேவன் வாய்க்க பண்ண ஆவலாக இருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய காரியங்கள் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆனா கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் நடக்கும். நம்ம சுய விருப்பத்தின்படி அல்ல, தேவ விருப்பத்தின்படி காரியங்கள் நடக்கும். ஆனால் தான் இன்றைய தினம் தேவன் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிற ஒரு காரியம் என்னவென்றால், உங்கள் காரியங்கள் வாய்க்க செய்வேன். அப்ப எப்ப இந்த காரியங்கள் வாய்க்க செய்ய முடியும், தேவனால் எப்படி செயல்பட முடியும் அப்படின்னா, தேவன் தான் எல்லாத்தையும் சகலத்தையும் செய்கிறவர் தேவன் தான். நம்ம பிறப்பும் இறப்பும் நடுவில் நடக்கிற காரியங்கள் அனைத்தும் தேவனால் திட்டமிடப்பட்டவைகள். ஒருவேளை நீங்களா அத்துக்கிட்டு போய் நான் என் சுயத்தின்படி நடப்பேன் அப்படின்னா அதுக்கு தேவன் பொறுப்பு கிடையாது. இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு. அப்ப கர்த்தரிடத்தின் வழியை ஒப்புவித்து விட்டேன் அப்படின்றது மட்டும் கிடையாது, அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், தேவன் எனக்காக யாவும் செய்து முடிக்கிற தேவன், அவரை நோக்கி நான் கூப்பிடுவேன், எனக்காக யுத்தம் செய்கிற தேவனை நோக்கி நான் பார்ப்பேன், எனக்காக காரியங்களை வாய்க்க செய்கிற தேவன். அப்ப நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்ன? இந்த முதல் இருக்கிற இரண்டு காரியங்கள் தான். நமது வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்க வேண்டும். இது நமக்கான கட்டளை, நமக்கு சொல்லப்படுகிற காரியம். நம்ம காரியங்கள் நடக்க வேண்டுமா? நிறைய நேரத்துல நம்ம நிறைய காரியங்கள் ஆரம்பிக்கிறோம், நிறைய காரியங்கள் இப்படி செய்யணும், அதை செய்யணும், இப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு வருடத்திலையும் ஒவ்வொரு முடிவு எடுக்கிறோம். நான் இந்த வருடத்துல நான் இந்த காரியத்தை செய்வேன், நான் இந்த காரியத்தை விட்டு விடுவேன் அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே பார்த்தா அதுல ஒரு 99% காரியங்கள் நடக்கிறது கிடையாது. நம்மளால அந்தபடி செயல்பட முடியவில்லை. ஏன் நான் அதை நடக்க முடியவில்லை என்றால், நம்ம சுயத்திலேயே அதை செய்து கொண்டிருக்கிறோம். நான் செஞ்சிருவேன், நான் கான்பிடென்ட் உள்ளவன், நான் கண்ட்ரோல் உள்ளவன் அப்படின்னு செய்யறோம். ஒருவேளை இதெல்லாம் சுய கட்டுப்பாடுல ஒரு சில காரியங்கள் நடக்கும். ஆனா தேவனுடைய கட்டுப்பாடுக்குள்ள போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சகலமும் நன்மைக்கு எதுவாகவே நடக்கும். ஆனால் தான் நமது வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிப்பதற்காக இன்றைய தினம் கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். எதுக்காக? நமது காரியத்தை வாய்க்க செய்வதற்காக, நமது காரியத்தை நடப்பிப்பதற்காக. அப்ப ஒப்புவித்து விட்டு நடக்கலன்னு நினைக்க கூடாது, நம்பிக்கையா இருக்க வேண்டும். ஆபிரகாம் 25 வருடங்கள் காத்திருந்தார், நம்பிக்கையுடன் காத்திருந்தார். நான் அதை அடிக்கடி சொல்லுவேன், ஆபிரகாம்ல இயேசு தாங்க, இது பிதாவானவர் தான் காத்திருந்தார் அப்படின்னு. அப்ப நம்ம தேவனுக்காக காத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நேற்று தான் பார்த்தோம், மகிமையிலே வெளிப்படுவீர்கள் அப்படின்னு. அப்ப நமது காரியங்களை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து விட்ட பின்னால கர்த்தர் தான் காரியத்தை எடுத்து நடப்பிப்பார் அப்படின்ற நம்பிக்கையோட இருக்கும்போது கர்த்தருடைய மகிமை நம்ம மேல வெளிப்படும். நீங்க தேவ மகிமையில் நீங்களும் ஒளிப்படுவீங்க, நீங்களும் தேவன் மூலமாக நீங்களும் மகிமை அடைவீங்க. இது எல்லாமே உன்னோட ஒண்ணு உன்னோட ஒண்ணு தொடர்புடைய காரியங்கள். அப்ப நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட காரியங்கள் எப்படி இருக்கிறது, நம்ம கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்கிறோமா? நிறைய நேரம் நம்ம ஆண்டவர்கிட்ட தான் நிற்கிறோம், ஆண்டவரே நீ நான் இல்லை ஆண்டவர், நீங்க தான் ஆண்டவர், எல்லாம் செய்யணும் ஆண்டவரே அப்படின்றோம். ஆனா கொஞ்ச நாள் போன உடனே இது நடக்கலன்னு உடனே நம்ம உடனே வெறுப்பாயிடுவோம். இதெல்லாம் நடக்குமா, நான் கேட்டா ஆண்டவர் செய்வாரா, அவங்களுக்கு செய்வாங்க இவங்களுக்கு செய்வாங்க அப்படின்னு போயிடுவோம் நம்ம. அது கிடையாது. எல்லாருமே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் நீங்க, தேவ சாயலாக உண்டாக்கப்பட்ட மக்கள் நீங்க, தேவனால் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட ஜனம் நீங்க. எதுக்காகனா அவர் உங்கள் மூலமாக காரியங்களை செய்வதற்காக. நமது வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிப்பதுன்னா என்ன? நமது சுயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பது. இனி நான் இல்லை ஆண்டவரே, நான் எந்த ஒரு காரியமும் நான் சுயமாக சிந்திக்க மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு நேற்று தின செய்தியோட ஒரு தொடர்ச்சி தான் அது. இது ஒரு மாதிரி தொடர்ச்சி தான் அது. பார்த்தீங்கன்னா நீங்க கிடையாது, எனக்குள் வாழ்கிற கிறிஸ்துவானவரே எல்லா காரியத்தையும் செய்வாருன்னு நம்ம அந்த நிலைமைக்கு வரணும். ஆனால் தான் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிப்பதற்காக, நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிப்பதற்காக தேவன் காத்து கொண்டிருக்கிறார். எக்ஸாம் எழுதுறீங்க, பேப்பர் எழுதுறீங்க, எல்லாம் பண்றீங்க. அந்த ஹாலில் இருக்க இன்விஜிலேட்டர், அந்த ஒரு ஹாலில் இருக்க அந்த சூப்பரண்ட்டை நீங்கள் அந்த பேப்பர் பார்க்குறவங்ககிட்ட நீங்கள் கொடுத்தா தான், வாத்தியார்ட்ட கொடுத்தா தான் பேப்பரை திருத்தி நீங்கள் என்ன மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்ல முடியும். பேப்பரை கொடுக்கலாம்னு வச்சுக்கிங்களேன், அது வாழ்க்கை வேஸ்ட்டு, எழுதுனது வேஸ்ட்டு, படித்தது வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. அப்போ நம்ம வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிப்பதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். அழைப்பது மட்டும் இல்லாமல் அவர் மேல் நம்பிக்கை கொள்வதற்காக அழைத்திருக்கிறார். எதற்காகனா நமது காரியத்தை தேவன் வாய்க்க செய்வதற்காக. அப்ப இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பதற்காக அழைக்கிறார். அப்படி நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நமது காரியங்கள் அனைத்தும் தேவனுடைய விருப்பத்தின்படி நடக்கும். தேவனுடைய விருப்பத்தின்படி சகல காரியமும் நடப்பதற்காக தேவன் உங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் மூலமாக தேவன் மகிமைப்பட போகிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, நாங்கள் எங்களது காரியங்களை உம்மிடத்தில் ஒப்புவித்து உம்மேல் நம்பிக்கையாக இருக்க எங்களுக்கு அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்படி அழைத்து நாங்கள் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, ஒப்புவித்து உண்மையில் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது எங்கள் காரியங்கள் அனைத்தும் வாய்க்கும் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. தகப்பனே, அதிலே நிலைத்திருக்கக்கூடிய பலத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே அவர்கள் வழிகளை உம்மிடத்தில் ஒப்புவித்து உம்மிடத்திலிருந்து அவருடைய வழிகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. எஸ் தகப்பனே, ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.